தனியா உட்கார்ந்து சொல்லணும்னா சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த எண்ண அலைகள் இந்த இடத்திலே நமக்கு உள்ளத்திலே பரவி இருக்கின்றது. பரவி இருக்கின்ற இந்த எண்ணமானது நம்முடைய உள்ளத்திலே இது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கணும். ஐயா மத்தியானம் அந்த உணவு நேரத்துல சொன்னாரு, நம்முடைய சித்தாந்த ஆசிரியர் ஐயா அவர்கள் சொன்னாங்க, இது வெறும் ஏதோ சொல்லுகின்றார்கள் திருநீற்றை போடுகின்றோம் என்று இல்லை. நூற்றி எட்டு அடியாறு வரும் மக்கள் இந்த சிவதீட்சையை பெற்று முருக தீட்சையை பெற்று உத்தராட்ச இந்த ஜபமாலையை அணிந்து இந்த மந்திரத்தை சொல்லி இருக்கின்றீர்கள். நூத்தி எட்டு சிவனடியார்கள் எப்படி சிவபூஜை செய்தால் என்ன பண்ணு பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த இடத்திலே அந்த ஒரே நாளிலே பெற்றிருக்கின்றீர்கள். நூத்தி எட்டு பேர் இந்த முறை சொல்லி இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கா தீட்சை கொடுக்க முடியும். எல்லாருக்கும் என்ன பண்ணாரு? நமக்கு இந்த வைணவத்துல அவர் என்ன பண்ணாரு? வைணவடியார் யாரு? திருக்கோ ராமானுஜர் என்ன பண்ணாரு? பதினெட்டு முறை போனார் குருநாதரை சந்திக்கிறதுக்கு. பதினெட்டாவது முறை திரு ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு போன அவருக்கு உபதேசம் கொடுக்கல. பதினெட்டாவது முறை போறாரு, மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறார். நான் சொல்லுகின்ற இந்த மந்திரத்தை நீ சொன்னால் அந்த பரமபதத்தை அடைய முடியும். குருநாதருடைய அனுமதி இல்லாமல் நீ சொன்னால் நீ நரகத்திற்கு சென்று விடுவாய் என்று குருநாதர் உத்தரவு. என்ன பண்ணாரு? சொன்ன உடனே மேல கோபுரத்துல ஏறி உட்கார்ந்து இங்க இருக்கிற எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அழைச்சாரு. அழைத்து என்ன சொன்னார்? நீங்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். பக்கத்திலேயே இருக்கிறார். உடனே அந்த மந்திரத்தை சொல்லுகின்றார். எல்லாரும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் எல்லாம் பரமபதத்திற்கு செல்லலாம் என்று சொல்லுகின்றார். அந்த வகையிலே இன்று உங்களுக்கு சத்யராஜ தர்மசிங்கு கார்த்திகேயன் என்ன பண்ணாங்க, நீங்க எல்லாம் வாருங்கள், வந்து இந்த முருகப்பெருமானுடைய அந்த சிறப்பை பெறுங்கள், அந்த திருமு முருகப்பெருமானுடைய அந்த சிறப்பை அடைய முடியும் என்று வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்தார். வந்திருந்து இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லுகின்ற பொழுது நாம் முருகப்பெருமானுடைய திரு திருவடியை சிறப்பை நாம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அருணாத பெருமான் சொல்லுவார், திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுபடிவான வதனங்களாறும் மலர்க்கண்களும் குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவை. இந்த முருகப்பெருமானுடைய சிறப்பு, அதை பெறுவதற்கு நமக்கு இந்த நேரத்திலே ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சாமி.
புண்ணியம் செய்வாருக்கு பூவுண்டு நீருண்டு என்று சொன்னது போல இந்த மந்திரத்தை எல்லாம் நீங்கள் அனுபவித்திருக்கின்றீர்கள். ஒவ்வொருத்தருக்காக வந்து கொடுக்கிறது இயலாது. இத்தனை பேர் இருக்கிறேன், அதற்காக மற்றவங்க எல்லாம் வருத்தப்பட வேண்டியது எங்களுக்கெல்லாம் இல்லையா, உங்களுக்கும் கிடைக்கும். உட்கார்ந்து செஞ்சார்களோ அதை அங்கே இருந்து காதினாலே கேட்டு இன்புற்று அவர்களும் சொன்னார்களோ, யாரெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி எப்படி ராமானுஜர் இடத்திலே அந்த மந்திரத்தை பெற்று அந்த பரமபதத்தை அடைந்தார்களோ உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய திருவருள் கிடை கிடைத்திருக்கின்றது. அப்பொழுது குருநாதர் கேட்டாராம், நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி இருக்கின்றாரே, நீ நரகத்திற்கு செல்வாய் என்று சொன்ன பொழுது அந்த ராமானுஜர் சொன்னாராம், நான் ஒருவன் நரகத்திற்கு போனால் பரவாயில்லை, இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் இறைவனுடைய பரமபதத்திற்கு செல்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்று சொன்ன பொழுது குருநாதர் அவரை கையூப்பி தொழுது வணங்கினாராம். அதுபோல தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று போற்றுவார்கள். தான் பெற்றிருக்கின்ற இன்பம் இந்த இடத்திலே இங்கு இருக்கின்ற எல்லாருக்கும் கிடைத்திருக்கு. பல பேருக்கு வருத்தம், நல்ல செய்திதான், வருத்தம்னா வேற வருத்தம் இல்லை, ஏதோ நடந்து போயிடுச்சு இல்லை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம விட்டார் சத்யராஜன் வருத்தம். கேட்டிருந்தா நாங்களும் ஒரு நானூறு முந்நூறு ரூபாய் கொடுத்துருப்போமே, நாங்களும் வந்து உட்கார்ந்துருப்போமே, எங்களுக்கு கிடைக்கலையேன்னு கோபம். அடுத்து அதை அன்னைக்கே சொன்னேன், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு குழுவை உட்கார வச்சுட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குமேன்னு சொன்னோம். ஆகவே அதனால வருத்தப்பட வேண்டாம். இன்னொரு முறை நடத்துகின்ற பொழுது இந்த நூறுங்கிறது ஐநூறா அல்லது ஆயிரம் பேர் உட்கார்ந்து பெரிய மண்டபத்துல சிறப்பா செய்கின்ற பொழுது எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு. தான் பெற்ற இன்பம் பெருக வைய வையகம் வகையில என்ன பண்ணலாம், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கு. இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, இந்த வேலு தட்டை திருநீர் எல்லாம் கொடுக்கறாங்க. என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரியது. ஐயா சொன்னார், அந்த வேல் வகுப்புல மிகச்சிறந்ததாக இருக்குது ஒரே ஒரு வரி, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன உளத்தில் ஒரே கண நிறைத்த குடல் தனித்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனன் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்று சொல்லுகின்றான். அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்ல வேண்டாம், இப்ப சொன்ன இந்த மந்திரம் இருக்குது ஓதுவாமூர்த்தி எல்லாம் பல பல்வேறு ராகங்கள் எல்லாம் பாடுனாங்க, அதெல்லாம் வராது உங்களுக்கு. சாதாரணமா ஓம் சரவணபான்னு சொல்லி என்ன பண்ணலாம், மாலை நேரத்துல செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சஷ்டியிலையோ கிருத்திகையிலோ அவர் வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னதானம் போடுறாரு, கோயிலுக்கே கொண்டு போகலாம். ஒரு வேலை வச்சுட்டு சுத்தி ஒரு ஆறு பேர் உட்காரலாம், அல்லது வீட்டுல ஒரு வேலை வச்சுட்டு ஆறு அஞ்சாறு பேர் உட்கார்ந்து ஒரு கால் மணி நேரம், நேரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. தொலைவாசி தொலைக்காட்சி பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, முகநூல் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, யூடியூப் பார்க்கறதுக்கு இருக்கிற போது நமக்கு ஒரு வாரத்திலே ஒரு பதினைந்து நிமிடம் நீங்க ஞாயிற்றுக்கிழமையான பைபிள் எடுத்துட்டு போறாங்க, அவங்களுக்கு நேரம் இருக்குது. ஆனா நமக்கு ஒரு கால் மணி நேரம் நீங்க கோயிலுக்கு கூட போக வேண்டாம், வீட்டிலேயே வேல் கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய பையன், மனைவி, குழந்தை, கணவன், அப்பா அம்மா இருந்தாங்கன்னா முடியலன்னா இப்படி சேர்ல உட்கார வச்சு ஒரு வேலை வச்சு சுத்தியும் வச்சு ஒரு விளக்கையும் வச்சு திருநீரை வச்சு ஒரு நூத்தி எட்டு தடவை ஒரு கால் மணி நேரம் சொன்னீங்கனால போதும், ஒரு நூத்தி எட்டு மந்திரம் ஆயிருது, ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஆயிருது. அப்போ நாம என்ன நினைச்சிட்டு பண்றோம்? குழந்தை பத்தாவது தேர்வெடுத்து இருக்கிறது, இந்த குழந்தை பன்னெண்டாவது தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல உயர்கல்விக்கு போகணும், மருத்துவம் படிக்கணும், நீட்டில் வெற்றி பெறணும். இப்படி ஒவ்வொருவருக்கு படிச்சு முடிச்சவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புல இருக்கிறவங்களுக்கு நல்ல பெற்றோர்கள் பார்த்து முடிக்கின்ற நல்ல மணமக்கள் அமையணும். நல்ல மணமக்களுக்கு நல்ல குழந்தை, தெய்வ குழந்தை அமையணும். மூணு வயசுக்கு ஞானசம்பந்தரை போல ருத்ராஜ் அடைஞ்சு போச்சுன்னா அது போல நம்முடைய குழந்தைகளும் அந்த குழந்தைகளை போல ஞான குழந்தைகளாக அமையணும். இப்படி ஒவ்வொருவரும் வீட்டுல இருக்கிற பெரியவங்க நோய் நொடியின்றி இருக்கணும். யாரும் புகைப்பழக்கத்திற்கோ மது பழக்கத்திற்கோ இல்லாமல் அடிமையில் இருக்கணும். எத்தனையோ பேர்ல குடும்பத்தில் என்ன குறைனா நல்லா வேலை செய்வாங்க, மாலையான அவர்கள் இருக்கிற இடமே கடைய வேற. நாம எல்லாம் என்ன வேண்டிக்கலாம், இன்னையிலிருந்து அதை எல்லாம் விட்டுடணும். இன்னும் சைவ சித்தா இருக்கிறாங்க. நாங்க எல்லாம் சொல்றது எல்லா இறைவனுடைய படைப்புகள். இங்க சேவல் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு போ, அதை போகக்கூடாது. அது இறைவனுடைய வாகனம். ஆடா இருந்தாலும் சரி, சேவலா இருந்தாலும் சரி, எல்லாம் இறைவனுடைய வாகனம். நமக்கு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கின்றார், கொல்லால் புலால் மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும்னு சொல்லியிருக்கிறார். பின்னால வந்த நம்முடைய வள்ளல் பெருமானும் வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாணிடேன் என்று கொல்லாமையை வலியுறுத்துகின்றார். அவர் காலத்திலே வாழ்ந்த எங்களுடைய ஞான குருவாக விளங்கிய தாத்தாசாமி என்று போற்றப்படுகின்ற மகான் மன்னச்சரவரும் திருநெல்வேலியிலே தோன்றினாலும் இந்த வழியிலே சென்று விழுப்புரத்திற்கு அருகிலே இருக்கின்ற திரு ஆமாத்தூரிலே சென்று எல்லைதாரா விரதம் இருந்து கௌமாரத்திலே உயிர் கொல்லாமை என்பதை வலியுறுத்தி kaumara கங்கணத்தை கையிலே அணிவித்தார். ஆகவே முடிந்த அளவு நாம் அதை கடைபிடிக்கணும். இல்லை ஏனென்றால் இந்த ஊர்ல ஒரு முன்னூறு பேர்த்துக்கு மேல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சித்தாந்த வகுப்புல இருக்கிறாங்க. போன வாரத்துல திருவாடுதுறை மடத்துக்கு போய் அவங்க எல்லாம் சான்றிதழ் எல்லாம் பெற்று வந்தாங்க. எந்த ஊருக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஊர் இருக்கின்ற அதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்ற சிவனடியாருக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஆறு பேருந்துல போய் முன்னூத்தி முப்பது பேருக்கு மேல போயிருக்கிறாங்கன்னா பெரிய சாதனை. எத்தனையோ பொருள் சேமிக்கலாம், ஆனா இந்த வாழ்க்கையிலே நாம் சேமிப்பது அருள். அருளார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று நமக்கு வள்ளுவ பெருமான் சொல்லுவது போல் அருளை உடைய ஒரு பேரு தூரிலே இருக்கின்ற அடியார் பெருமக்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள், குழந்தைகளும் பெற்றிருக்கின்றார்கள். ஒரு ஆதீனத்திற்கு போறது எல்லாத்துக்கும் கிடைக்காது. இந்த ஊர்ல ஆயிரக்கணக்கான பேர் இருக்கலாம், ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைத்திருக்கின்றது என்றால் நீங்கள் எல்லாம் செய்த ஒரு புண்ணியம் அந்த மட மண்ணிலே சென்று வணங்குவது. குருநாம சிவாயர் போன்ற அருளாளரெல்லாம் வாழ்ந்த மண், அந்த மண்ணிலே சென்று திருமூலரெல்லாம் வாழ்ந்த மண், பெரும் பெரும் புலவர்களெல்லாம் கவிஞரெல்லாம் தோன்றிய அந்த இடத்திற்கு செல்வதற்கு நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று சொல்லுவார். அப்படி புண்ணியத்தினுடைய பயனாகத்தான் இதெல்லாம் சிறப்பு. இந்த வகையிலே நமக்கு மிக சிறப்பாக சொல்லுகின்ற பொழுது இந்த திருநீருக்கு பல வரலாறுகள் எல்லாம் உண்டு. உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சித்தாந்த ஆசிரியர் எல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயை நீக்கி அவனுடைய கூனையும் நீக்கி அவன் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு வந்தார் என்கின்ற வரலாறு தெரியும். ஒரு பக்கம் சமணர்கள் அவருடைய நோயை நீக்குவதற்காக என்னென்னோ மந்திரம் சொன்னாங்க, அந்த மந்திரம் பலிக்கல. ஞானசம்பந்த பெருமான் என்ன மந்திரம் சொன்னார் சொல்லுங்க பார்க்கலாம். ஓதுவார், பாடுவார், சொல்லுவார், பாடு, எல்லாரும் பின்னால பாடுங்க.
மந்திரமாவது நீரு வானவ மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கல் திரு ஆலவாயான் திருநீரே.
இந்த பாடல் என்ன பண்ணலாம்னா, காலையில எந்திரிச்சு நீராடி நீங்க சமையல் செய்வதற்கு முன்னாடி, வீட்டு விட்டு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இந்த பாடலை சொல்லி நீரை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, யாரும் உங்களுக்கு எந்த எதிரியும் இருக்க மாட்டார், அழிஞ்சு போவார். அதே.